கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நாட்களிலே கர்த்தராகி ஆண்டவர் நம்மை தேற்றி நடத்துகிற பாதைகளை நாம் அறிந்திருக்க வேண்டும் நம்முடைய பாதைகளை கர்த்துடைய கையிலே கொடுத்தார் அவர் அழகாய் நடத்தி கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர் இசைவேல் ஜனங்களை கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தபொழுது அவர்களுக்கு பாதை காட்டும்படியாக தேவன் முன்னே சென்றார் என்று வாசிக்கிறோம் இன்றைக்கு நாம் தேவன் நடத்தும் பாதை என்ற தலைப்பிலே இந்த செய்தியை கேட்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக ஒரு பாகமத்தின் பிஸ்தம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசித்தோமானால் உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையின் கிரிகளை எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார் இது பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார் இந்த நாற்பது வருடமும் தேவனாய கர்த்தனோடு இருந்தார் உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல்லி சொன்னார் அருமையான தேவச்சனமே நாம் போகிற பாதை ஒரு வனாந்தர பாதை இந்த வனாந்தர பாதையத்தில் அநேக பாதைகள் பிரிந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது உலகத்துக்குரிய பாதைகளும் நம்முடைய சிந்தனைக்கேற்ற பாதைகளும் நமக்கு தெளிவாக தெரியும் பொழுது நாம் அறிந்திருக்க வேண்டும் இந்த வனாந்தர வழியாய் நடத்துகிறவர் கர்த்தர் உன் பாதைகளை அவருடைய கையில் ஒப்புக்கொடுக்க வேண்டும் அவர் சொல்லுகிறார் தேவன் நம்ம பாதையில் நடத்துவாரனால் நம்முடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசிர்வதிப்பார் எனக்கு அன்பான தேவ பிள்ளையே இந்த வனாந்தரத்திலே உனக்கு ஒன்றுமில்லை இந்த வனாந்தரத்தை முடித்து நாம் போகக்கூடிய பரம காணானுக்கு நேராக கர்த்த நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார் நம்மை தேவன் நடத்தும் பொழுது வேதம் சொல்லுகிறது தேவன் நடத்துகிற பாதையிலே நம்முடைய பிரயாசங்களை கர்த்தர் ஆசிர்வதிக்கிறார் சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீதம் ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என கண்பான தேவ பிள்ளையே நாம் கையிட்டு செய்கிற வேலைகளை ஆசிர்வதிக்கிறதே கர்த்த நம்முடைய பிரயாசங்கள் எல்லாவற்றையும் ஆசிர்வதித்து நம்மை மேன்மைப்படுத்தும்படியாக அவர் சொல்லுகிற காரியம் உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் நீ சம்பாதிக்கிற ஒவ்வொரு சம்பாத்தியமும் அது உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் உலகத்துக்குரிய காரியத்திலையும் மருத்துவத்திலையும் மற்ற காரியத்திலையும் இப்போ செலவிட முடியாதபடி நம்மை கர்த்தர் ஆசிர்வத்து நம்முடைய சரீரத்தை பலப்படுத்தி நம்முடைய கையின் பிரயாசங்களை ஆசிர்வதிக்கிற தேவன் தேவனுடைய பிள்ளை இன்றைக்கு இந்த தேவன் நடத்த ஒரு அனுபவம் இருக்குமானால் இந்த புதிய வருஷத்தில் கர்த்தன் நடத்துவார் நீ விசுவாசிப்பாய் வேதம் சொல்லி உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசிர்வதிப்பேன் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசித்தோமானால் நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனையும் துன்மார்க்குடைய விளைவோ பாவத்தையும் பிறப்பிக்கும் நம்முடைய பாதை கர்த்துடைய கையிலே கொடுத்து கர்த்த நம்மை ஆசிர்வதிக்க விரும்புவாரானால் நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் கர்த்த நம்மை ஆசிவதிக்க விரும்புகிறார் நம்முடைய பிரயாசத்தை நாமே அனுபவிப்போம் சத்துருக்களோ மற்றவர்களை அனுபவிப்பதற்கு கர்த்தர் விடுவதில்லை இந்த கர்த்துடைய ஆசீர்வாதத்தை நினைவாய் அனுபவிக்க வேண்டுமானால் கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி நாம் செய்ய வேண்டும் அதிகாரம் அதற்கு நயரே நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்று அகப்படவில்லை வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார் அந்தபடி அவர்கள் செய்து தங்கள் வலையை கிழிந்து போக்கத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் நம்முடைய கையின் பிரயாசங்கள் ஆசிர்வதிக்கப்பட வேண்டுமானால் தேவடைய பிள்ளையே நீ தேவடைய வார்த்தையின்படி செய்ய வேண்டும் இரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீன் கூட பிடிக்க முடியாத பேதுருவை கர்த்தர் சந்தித்து சொல்லுகிறார் இதோ நீ என் வார்த்தையின்படி செய் நீ என் வார்த்தையின்படி செய்தால் உனக்கு நிறைவான பலன் உண்டு அவனை கொண்டு போன போய் வேதம் சொல்லுகிறது அவன் அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக அவர்கள் பிரயாசத்துக்கு பலனை கர்த்தர் கொடுத்தார் அருமையானது இந்த காலவழியில உன்னை நடத்துகிற பாதையில் நீ சரியாய் போவாயனார் தேவனாய கர்த்தர் உன் பிரயாசத்தை ஆசிர்வதித்து உன் வருமானங்களை ஆசிர்வத்து உன் குடும்பத்தை ஆசிர்வத்து இந்த வருஷத்தில் சகலத்தின் செழிப்பாக மாற்றுவார் நிறைவான அபிஷேகத்தோடு நாம் வாழ கர்த்தன் ஆகவேதான் நடத்தி கொண்டிருக்கிறார் அருமையான வழியாய் போகிற உனக்கு ஸ்தம்பமும் உண்டு உன்னை கர்த்தர் நடத்த வல்லவராக இருக்கிறார் விசுவாசத்தோடு சொல்லுவோம் கர்த்தாவே நீங்கள் நடத்தும் பாதையை நான் போகிறேன் செய்ய என்னை முடியும் என்று சொல்லுவோம் இந்த நாளிலே இந்த நேரத்தில் கர்த்தர் உங்களை நடத்துவதற்கு ஒப்பு உங்கள் வாழ்க்கையை கத்துடைய கையில் ஒப்பு அவர் உங்களை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார் கண்களை முடி ஜெயிப்போம் கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரை இந்த மாறாத மகமின் நாளுக்காக உமக்கு நன்றி இந்த அதிகார வேலையிலே கத்தாவே நாங்கள் நடக்க வேண்டிய பாதையின் நீர் எங்களுக்கு காட்டுகிறதுக்காய் அந்த பாதையிலே உங்களுடைய வார்த்தையின் பிரகாரம் நான் நீங்கள் போகும் பொழுது கர்த்தாவை நிறைவான பலனை எங்களுக்கு வைத்திருக்கிறதுக்காய் சோத்திரம் எங்கள் கையின் பிரயாசத்தை கர்த்தாவே நிறைய ஆசிர்வதிக்கிறதுக்காய் சோத்திரம் மகிமைப்படுத்தும் ஆசிர்வதியும் பாதுகாத்தலும் எங்களோடு கொடுக்கும்படியாய் கிறிஸ்துவின் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே அமேன் தேவன் தாமே நம் அனைவரோடும் கொடுப்பாராக அமேன்